வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக செயல் வீரர்கள் கூட்டம் சென்னை புழல் அருகே நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களின் நல்லாசியுடன் திருவள்ளூர் மத்திய மாவட்டம் மாதவரம் மத்திய தொகுதி சார்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு செயல் வீராங்கனைகள் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் சென்னை புழல் ஜிஎன்டி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாதவரம் மத்திய பகுதி கழக செயலாளர் ரோலக்ஸ் எம் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பகுதி அவைத் தலைவர் ஏ வி சம்பத்குமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். இக்கூட்டத்தில் முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் கழகத்துறை பொதுச் செயலாளர் மண்டல பொறுப்பாளர் தென்சென்னை மாவட்ட கழக செயலாளர் ஜி செந்தமிழன், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் வேதாச்சலம், மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி செயலாளர் குட்வில் குமார், மாநில IT wing துணை செயலாளர் ஆர் ஹரீஷ், மாவட்ட கழக அவைத்தலைவர் எஸ் கே கோவிந்தசாமி, மாதவரம் வடக்கு பகுதி கழக செயலாளர் மாதவரம் எஸ் ரகு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்தும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் ஆலோசனைகள் வழங்கி பேசினர். கூட்டத்தில் திருவள்ளூர் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் Su Sudarshan, C Mohanraj, R Surendran, C Ganesh, E Bhaskar, M Ajith Kumar, A K Muthu, C Pachaiyappan, S Murugesan, K Arunkumar, M Kumaresan, V P Prema, A Dayanidhi, K Mahadevi, P Kannan, A Sathya, Kavai M Imran, P Nirmala, T Kanagaraj உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தின் முடிவில் பாக முகவர்கள் சேர்க்கை, உறுப்பினர் சேர்க்கை, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பணியாற்றுவது உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் K Kamalakannan, S Narayanan, N Pragatheeswaran, Y Geethabai, M Markabandhu, S Sukumar, S Loganathan, R Balasekaran, M Ponnu Pandian, S Arunachalam உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் பொறுப்பாளர்கள் என திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் இருபத்தி நான்காவது வட்டக்கழக செயலாளர் எம் மகேஷ் நன்றி உரை கூறினார்.
திருவள்ளூர் மத்திய மாவட்டம் மாதவரம் மத்திய பகுதி கழகத்தின் சார்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் அருமை பகுதி கழகத்தின் செயலாளர் ரவிக்குமார் அவர் தலைமையிலும், மாவட்ட கழகத்துறை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சர்வத்துவர் வேதாசலம் அவர் முன்னிலையில் நடைபெற்றது. இயக்கத்தின் வளர்ச்சிக்காக நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன.
ஆனா இப்போ வந்து இந்த வரப்போற எலெக்ஷன்ல வந்துட்டு உங்களுடைய தொகுதி நீங்க எத்தனை க- தனிப்பட்ட முறையில் நிக்கிறீங்களா, இல்ல வந்துட்டு கூட்டணி கட்சி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்தியாவுடைய பிரதமராக மாண்புமிகு மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் வர வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து தேர்தலில் பணியாற்றி தொடர்ந்து பயணித்து வருகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பயணிக்கும்.
இப்போ கடந்த இரண்டு நாளுக்கு முன்னால வந்து புழல் பகுதியில வந்துட்டு அந்த குழந்தைய வந்து விக்கெட்டு குத்த குழந்தைய வீட்டுக்கு ஆட்சி வந்து எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் உங்க
பெத்த குழந்தை விற்கிறது மட்டும் இல்லை, இன்னைக்கு நாங்கள் கடந்த நான்கு ஆண்டு காலத்துக்கு மேலாக இந்த டிஎஸ்எஸ்சி திமுக ஆட்சி தமிழகத்தில் என்னைக்கு துவங்கியதோ அன்று முதல் தொடர்ந்து பார்ப்பீர்களானால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, கஞ்சா போதைப் பொருட்கள் பள்ளிகளிலே கூட மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு சரளமாக புழங்கக்கூடிய அளவிற்கு போதை கலாச்சாரம், மூன்று வயது குழந்தை முதல் எண்பது வயது மூதாட்டி வரை பாலியல் பலாத்காரங்கள் செய்யப்படுகின்ற சூழ்நிலை, தமிழகத்தில் இருக்கின்ற மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல்துறை ஆய்வாளரையே வன்முறையாளர்கள் தாக்கி இரண்டு நாள் மூன்று நாள் கழித்து அவருக்கு உயிர்விடக்கூடிய துர்பாக்கியமான சட்ட ஒழுங்கு சீர்கெட்ட சூழ்நிலைதான் இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு தீய சக்தியின் ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு பலமான கூட்டணியை தமிழகத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து பணியாற்றுவது.
அம்மா மக்கள் மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து விஜய் கூட கூட்டணி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க.
இன்றைக்கு நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே தொடர்ந்து பயணிக்கிறோம். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.
இப்போ விஜய் கட்சி வந்து இப்போ அமமுக இணையன்னு சொல்றீங்களா?
கட்சி வந்து இணையும் சொல்ல பல்வேறு கட்சிகள் கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
கூட்டணி. ஓகே.
பொதுச் செயலாளர் முடிவு எடுப்பார்.
கடந்த சில மாதத்துக்கு முன்னாடி இப்போ சசிகலா அம்மா வந்து அஹ், பன்னீர்செல்வத்துக்கு கூட கூட்டு இருக்கிற மாதிரியும், மற்றபடி டிடிவி தினகரன் சார் வந்து கூட்டணி கட்சி அமைக்க போறதாகவும் அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அது எப்படி பேச்சுவார்த்தை நடக்குமா?
புரியல புரியல.
எல்லாருமே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், டிடிவி தினகரன் மற்றபடி சசிகலா அம்மா, ஓபிஎஸ் கிட்ட எல்லாம் ஒன்று கூட்டணியா வந்து பேசி முடிவெடுத்து ஒரே கட்சியா இருக்கிறதுக்கு வந்து முடிவெடுக்கப்படும்.
தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒரே நேர்கோட்டில் இணைந்து தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு பல்வேறு இயக்கத்தின் பேரில் இருந்தாலும் ஒரே நேர்கோட்டில் இணைந்து பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் மிக அதிகமாக இருக்கிறது.
Okay, thank you.
Thank you.